අපි යමුද? நாங்கள் போவோமா? நாங்கள் போவோமா? අපි යමුද? මෙහෙම කරන්න, இப்படி செய்யுங்க. මෙහෙම කරන්න, இப்படி செய்யுங்க. එහෙම කතා කරන්න එපා. அப்படி கதைக்காதீங்க. එහෙම නැත්නම් அப்படி கதைக்க வேணாம். එහෙම කතා කරන්න එපා. එහෙම කතා කරන්න එපා. அப்படி கதைக்க வேணாம். ඒක බොරු නේද? அது பொய் என்ன? ඒක බොරු නේද? அது பொய் என்ன? පොඩ්ඩක් කියන්නකෝ. கொஞ்சம் சொல்லுங்களேன். கொஞ்சம் சொல்லுங்களேன். පොඩ්ඩක් කියන්නකෝ. පොඩ්ඩක් කියන්නකෝ. கொஞ்சம் சொல்லுங்களேன். சத்தம் போட வேணாம். சத்தம் போட வேணாம். සද්ද දාන්න එපා. සද්ද දාන්න එපා. සද්ද දාන්න එපා. இதை கனெக்ட் பண்ணி கதைக்கலாம். දාන්න එපා. දාන්න එපා. සද්ද දාන්න එපා. சத்தம் போட வேணாம். මන් දිහා බලන්න. என்ன பாருங்க. என்ன பாருங்க அப்படி சொல்லும்போது මන් දිහා බලන්න. මන් දිහා බලන්න. அவரை பாருங்க. இதெல்லாம் ஒரு பேட்டர்ன். அவரை பாருங்க. එයා දිහා බලන්න. එයා දිහා බලන්න. வானத்தை பாருங்க. අහස දිහා බලන්න. அந்த பேர் சொல்ல மாற்றி நாங்கள் வசனங்களை உருவாக்கலாம். අහස දිහා බලන්න. வானத்தை பாருங்க அப்படி சொல்லும்போது. எனக்கு தெரியும் தானே. எனக்கு தெரியும் தானே அப்படி சொல்லும்போது මම දන්නවනේ. මම දන්නවනේ. அதில் அப்படி இல்லாட்டி இன்னொரு முறையில் சொல்லலாம். මං දන්නවනේ. මං දන්නවනේ. எனக்கு தெரியும் தானே. எனக்கு தெரியும் தானே. මං දන්නවනේ. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? ඔයා දන්නවද? ඔයා දන්නවද? நிறைய பேர் சிங்களம் தெரிஞ்சாக்களும் இதில் ட போடுவீங்க. ட வரவே வராது. இந்த දන්නවා, කැමැති, ආසාව, බය இந்த மாதிரி சொற்களுக்கெல்லாம் கூடுதலாக ட பயன்படுத்த மாட்டாங்க. அதுலேயும் இந்த කැමැති, දන්නවා இது ரெண்டுக்கும் ட போடவே கூடாது. பேர்ச்சொல் மட்டும்தான் முன்னால் வரும். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு தெரியும் මම දන්නවා. அப்படி இல்லாட்டி මං දන්නවා. எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் தானே මං දන්නවනේ. உங்களுக்கு தெரியும் தானே ඔයා දන්නවනේ. ඔයා දන්නවනේ. உங்களுக்கு தெரியும் தானே அப்படி கேட்போம். உங்களுக்கு விருப்பம் ඔයා කැමැති. ඔයා කැමැති. உங்களுக்கு விருப்பமா? ඔයා කැමැතිද? ඔයා කැමැතිද? உங்களுக்கு விருப்பமா? எனக்கு விருப்பம் இல்லை. මම කැමැති නෑ. මම කැමැති නෑ. எனக்கு விருப்பம் இல்லை. இந்த மாதிரி இலகுவாக படிக்கிறதுக்கு புது பேச்சாக்களுக்கு இந்த மாதம் இருபதாம் தேதி நாம் கிளாஸ் தொடங்குறோம். வழமையாக நம்ம கிளாஸ் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இது வந்து பதினோராவது பேச்சாக்களுக்கு கிளாஸ் செய்ய போகிறோம். இது வழமையாக பெரியாக்களுக்கு தான் நாம் இந்த கிளாஸ் செய்கிறது. யாருக்கெல்லாம் வேலை செய்கிறாக்கள் எல்லாருக்குமே இந்த பேச்சு சிங்களம் அவசியமே, எல்லாரும் சேர்ந்து கொள்ளலாம். வேலை செய்கிறாக்கள் மட்டும் இல்லை, ஓஎல்ஏஎல் படிக்கிறார்கள்லேருந்து கேம்பஸ் படிக்கிற காலேஜில் போகிறார்கள், ஒரு டிரைவிங் பண்ணுறார்கள், பிஸ்னஸ் பண்ணுறார்கள், அதே மாதிரி வெளிநாட்டில் வாழ்கிறார்களுக்கும் சிங்களம் தேவையாக இருக்கிறார்கள். உங்களுக்கு இந்த வகுப்புல சேர்ந்து படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து புது பெச்சாக்களுக்கு திங்களும் வியாழனும் இலங்கை நேரப்படி இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது முப்பது வரைக்கும் கிளாஸ் நடக்கும். நீங்கள் சில நேரம் கிளாஸுக்கு வரலாட்டி நான் எல்லா பாடங்களுக்கும் உரிய வீடியோ ரெக்கார்டிங்ஸ் தருவேன். அதை பார்த்து நீங்கள் பாடத்தை கவர் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கிளாஸ் நடக்கும். இது ஜூம் மூலமாக நடக்கிறதால வீட்டில் இருந்தபடியே நீங்கள் இலகுவாக கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கிளாஸில் சேர்கிறதுக்கு யூடியூப்பில், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் பார்க்குறாங்க. வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன் முதலாவது கொமெண்டில். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் குழுவில் சேரலாம். முதலாவது கிளாஸ் ஃப்ரீ கிளாஸ் போட்டிருக்கு. நம்மளோட கிளாஸை பற்றி தெரியாதாக்கள் இந்த ஃப்ரீ கிளாஸை பார்த்துட்டு அதுக்கு பிறகு காசு கட்டி நீங்கள் சேரலாம். வசனத்துக்கு போவோம். එයා දන්නේ නැහැ. එයා දන්නේ නැහැ அவருக்கு தெரியாது. එයා දන්නේ නැහැ அவருக்கு தெரியாது. එයාට දන්නේ නැහැ அப்படி சொல்லக்கூடாது. එයා දන්නේ නැහැ அவருக்கு தெரியாது. எனக்கு மறந்து போயிட்டு. எனக்கு மறந்து போயிட்டு මට අමතක වුණා. මට අමතක වුණා எனக்கு மறந்து போயிட்டு. அல்லது நான் மறந்துட்டேன் அப்படி சொல்கிறதுக்கும் මට අමතක වුණා. මට අමතක වුණා நான் மறந்துட்டேன். இது ரெண்டையும் சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படி கேட்குறதுக்கு ඇයි එහෙම කියන්නේ. ඇයි එහෙම කියන්නේ. சில பேர் இந்த உச்சரிப்பை எய் என்று சொல்லுவீங்க. எய் என்று சொன்னால் வருவார் என்ற பொருள் வரும். எய் இல்லை ஐ. ஐ එහෙම කියන්නේ. ஆனாக்கும் ஏனாக்கும் இடையில அ சத்தம் போடணும். ஐ එහෙම කියන්නේ. ඇයි එහෙම කියන්නේ. அதே மாதிரி எஹமன்றதை ஏம என்று சொல்ல சொல்லுவீங்க. அது சரியான உச்சரிப்பு வரணும். ஐ එහෙම කියන්නේ ஏன் அப்படி சொல்றீங்க. ඇයි එහෙම කියන්නේ ஏன் அப்படி சொல்றீங்க. මේ මොකද්ද இது என்ன. මේ මොකද්ද என்ன நடந்தது. என்ன நடந்தது அப்படி கேட்கும்போது මොකද්ද වුනේ. මොකද්ද වුනේ என்ன நடக்குது அப்படி கேட்போம். அதுக்கு මොකද්ද වෙන්නේ. මොකද්ද වෙන්නේ அல்லது මොකද වෙන්නේ. මොකද වෙන්නේ என்ன நடக்குது இந்த மாதிரியும் கேட்கலாம்.